நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் அனைவருக்கும் நீதி கிடைக்க எளிய முறையை கையாள வேண்டி நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக வழக்கறிஞர் சங்க செயலாளர் கோகுல்நாத் பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை நீதிமன்றத்தில் நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்றங்களில் நீதித்துறை தனிப்பணியாளரை இ பைலிங் செய்ய நியமிக்க வேண்டியும், இ பைலிங் பணியாளர்கள் நியமிக்காத பட்சத்தில் வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் மிகுந்த பொருட்செலவு ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க தனி பணியாளரை நியமனம் செய்ய வேண்டும் என்றும், ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளில் பழைய நடைமுறையை பின்பற்ற வேண்டியும் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி செயல்பட கீழமை நீதிமன்றங்களை கேட்டுக் கொள்ளப்படுகிறது எனவும், ஆகவே இந்த காரணங்களுக்காக நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நிலக்கோட்டை வட்டார வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் கோகுல்நாத் செய்தியாளர்களிடம் பேசும்போது, நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற வழிகாட்டத்தின்படி இ பைலிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. நீதிமன்றங்களிலும் அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால் செயல்படுத்த முடியாத கஷ்டங்கள் ஏற்படுகிறது. வருங்காலத்தில் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற அலுவலர்கள், நீதிபதிகள் ஒன்றிணைந்து அனைவருக்கும் நீதி கிடைப்பதற்காக எளிமையான முறையை கையாள வேண்டும் என கருதி நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தினர் ஏப்ரல் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று நாட்களுக்கு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். பேட்டியின் போது மூத்த வழக்கறிஞர் கருப்பையா, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் இளங்கோவன், வழக்கறிஞர் சங்க துணைத் தலைவர் சங்கர், இணை செயலாளர் ராஜா, பொருளாளர் வேந்தன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உச்ச மாண்புமிகு உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி இ ஃபைலிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்ற நடைமுறை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அது முதல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வழக்கறிஞராகிய நாங்களும் இ ஃபைலிங் மற்றும் ஆன்லைன் மூலமாக வழக்கு தாக்கல் செய்வதை கையாளுவை செய்தோம். அதில் பல வகையான சிக்கல்கள் ஏற்பட்டு வழக்கு கையாளுவதும் வழக்கு தாக்கல் செய்வதும் பல சிரமங்கள் உள்ளானது. நீதிமன்றங்களிலும் அதுக்கான அடிப்படை வசதிகள் அலுவலர்களும் பற்றாக்குறை காரணமாக இப்பொழுது நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதிகளில் நீதிமன்ற பணியை புறக்கணிப்பு செய்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடைமுறையில் உள்ள இந்த திட்டத்தின் கீழ் வந்து வழக்கு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருந்தாலும் கூட நீதிமன்றத்தில் அது கையாள்வதில் பல சிக்கல்கள் இருக்கிறது. அவ அலுவலர்கள் இன்னும் இன்று வரை அதுக்கு நியமனம் செய்யப்படவில்லை. தற்போது உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்பு வரை தாக்கல் செய்த மனுவை பழைய நடைமுறையிலேயே நீங்கள் வழக்கை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்ல முடியும். ஆனால் இங்கே இருக்கும் உயர் உரிமையியல் நீதிமன்றத்திலும் அது போன்ற நடைமுறையை கையாள்வதில்லை. மேலும் நாங்கள் இ ஃபைலிங் முறை இருந்தாலும் கூட பிசிக்கலாக வந்து சில அவசர வழக்குகள் தாக்கல் செய்வது கூட எங்களுக்கு எந்த ஒரு முறையான எங்களுக்கு உதவி செய்வதற்கும் இங்கே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. திடீரென்று கொண்டு வரப்பட்ட இந்த இ ஃபைலிங் ஆன்லைன் முறையை வந்து நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல், நடைமுறைப்படுத்துவதிலும் நாங்கள் கையாளுவதிலும் பல சிரமங்கள் இருந்தாலும் கூட உடனடியாக இந்த இது போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கு ப பெரும்பாலான கஷ்டங்கள் ஏற்படுகிறது. பல சிறையில் உள்ளவர்களை பிணையில் எடுப்பதில் பல வகையான சிரமங்கள் ஏற்படுகிறது. உரிமையியல் நீதிமன்றத்தில் அவர்களுக்கான உரிமைகளை பெற்றெடுக்கிறதுக்கு பல வகையான சிக்கல்கள் ஏற்படுகிறது. எனவே வருங்காலங்களில் நீதி உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி தகுந்த அலுவலர்கள் நியமித்து வழக்கறிஞர்களும் இங்கே இருக்க நீதிமன்றத்தில் உள்ள அலுவலர்களும் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதிகளும் ஒன்றிணைந்து ஏழைகளுக்கு நீதி கிடைப்பதற்காக எளிதான முறையை கையாள வேண்டும். அவர்களுக்கு எளிதான முறையில் நீதி கிடைக்கிறதுக்கு ஒரு எளிய முறையை கைப்பற்ற வேண்டும் என்று கருதி இந்த நிலக்கோட்டை வழக்கறிஞர் சங்கமானது நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதி நீதிமன்ற பணியிலிருந்து விலகி இருப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. விரைவில் வந்து நீதிமன்றத்தில் அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே போன்ற உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி நீங்கள் வந்து பழைய முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாக்கு அது முன்பாக தாக்கல் செய்த வழக்குகளை எல்லாம் பழைய முறையிலேயே ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறோம் என்று இந்த அறிக்கையை நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். விரைவில் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் என்ன முடிவு, காலவரையற்ற புறக்கணிப்பு நடைபெறுமா என்று இனிமேல் தான் நாங்கள் எங்கள் bar council of Tamil Nadu Pondicherry அறிவுறுத்தல்படி செயல்படுத்த முடியும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.